எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல சிவனை வணங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனா நம்மையும் அறியாமல் செய்யும் சிவ தொண்டு கூட நமக்கு எவ்வளவு உயர்ந்த பிறவி பலனை கொடுக்கும் என்பது பலருக்கும் தெரியாது. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் செய்யும் செயலுக்கான பலனையும் சிவத்தொண்டு யார் செய்தாலும் அதற்குரிய பலனையும் ஈசன் வழங்குவார் என்பதற்கு எத்தனையோ கதைகள் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அணையும் நிலையில் இருந்த சிவன் கோவில் கருவறையில் இருந்த தீபம் தெரியாமல் அந்த பக்கமாக தாவிய எலியின் வால் பட்டு பிரகாசமாக சுடர்விட்டு எரியவும் ஆரம்பித்ததாம். தெரியாமல் சிவன் கோவிலில் தீபம் எரிய வைத்த அந்த எலியே தன்னுடைய மறுபிறவியில் மாபலி சக்கரவர்த்தியாக பிறந்ததாம். எலிக்கே இறைவன் அவ்வளவு அருள் செய்திருக்கின்றார் என்றால் தெரிந்து நாம் நல்லது செய்தால் எத்தனை பலன் கிடைக்கும் என்பதை தான் பார்க்க போறோம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபலமான ஜோதிடர் ஒருத்தர் இருந்தாராம். அவர் ஒருவருடைய ஜாதகத்தை கணித்து ஒரு விஷயத்தை சொன்னா அது அந்த பிரம்மாவே சொன்னது போல அந்த அளவிற்கு ஜோதிடத்தில் அவர் நிபுணத்துவம் வாய்ந்தவராம். அதனால அவரை பார்த்து தங்களுடைய எதிர்கால பலனை தெரிந்து கொள்ள பல ஊர்களில் இருந்தெல்லாம் மக்கள் வருவாங்களாம். தன்னுடைய எதிர்காலம் குறித்தும் மிகவும் கவலை கொண்ட ஒரு ஏழை கூலி தொழிலாளி அந்த ஜோதிடரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாராம். நான் மிகவும் வறுமையில் இருக்கின்றேன், கடன் பிரச்சனை வேறு என்னை வாட்டியே எடுக்கின்றது, எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள் வேறு, அவர்களை எப்படி நான் கரையேற்றப் போகின்றேன் என்று தெரியவும் இல்லை, நான் நன்றாக வாழ ஏதாவது வழி இருக்கா என்று என்னுடைய ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் ஐயா என்று தன்னுடைய ஜாதகத்தை ஜோதிடரிடம் கொடுத்தாராம். ஜோதிடரும் அந்த ஏழை தொழிலாளியின் ஜாதகத்தை கணிக்க ஆரம்பித்தாராம். சோழிகளையும் உருட்டியே போட்டாராம், கட்டங்களையும் ஆராய்ந்தாராம். ஒரு கட்டத்தில் ஜோதிடரின் முகம் சுருங்கியதா. பிறகு தொழிலாளியிடம், ஐயா, எனக்கு இன்றைய தினம் மிகவும் முக்கியமான பணி ஒன்று இருக்கு, உங்களுடைய ஜாதகத்தை சற்று விரிவாக ஆராயவும் வேணும், அதனால இது இன்று என்னிடம் இருக்கட்டும், நீங்கள் இன்று போய் நாளை இதே நேரத்திற்கு வாங்க, நான் உங்களுக்கு அனைத்தையும் சரியாக சொல்கின்றேன் என்று சொன்னாராம். சரிங்க ஐயா, நான் நாளைக்கு வரேன், இப்போ நான் ஏதாவது பணம் கொடுக்கணுமா என்று கேட்டாராம் தொழிலாளி. அதற்கு ஜோதிடர், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாளைக்கு வரும் பொழுது கொடுத்தால் போதும் என்று பதிலும் சொன்னாராம். ரொம்ப நன்றிங்க, நான் நாளைக்கு வரேன் என்று சொல்லிட்டு தொழிலாளி அங்கிருந்து புறப்பட்டாராம். அப்பொழுது அங்கு வந்த ஜோதிடரின் மூத்த மகள், அப்பா, ஏன் அவர்கிட்ட அவசர வேலை இருக்குன்னு சொல்லி அனுப்புனீங்க? இன்றைக்கு எனக்கு எந்த வேலையும் கிடையாது, முழுக்க முழுக்க வர்றவங்களுக்கு ஜாதகம் தான் பார்த்து பலன் சொல்ல போறேன்னு சொன்னீங்களே என்று கேட்டாளாம். அதற்கு ஜோதிடர், அம்மா, அவரது ஆயுட்காலம் இன்று இரவு முடிய போகுது. அவரது ஜாதகம் உணர்த்துவதும் அதைதான். அதோடு சோழி கூட உருட்டி பார்த்துட்ட பரிகாரம் செய்வதற்கு கூட அவருக்கு அவகாசம் கிடையாது. இதை அவரிடம் சொல்ல எனக்கு மனமும் இல்லை. அதனாலதான் பொய் சொல்லி அவரை இங்கிருந்து அனுப்பினேன். அவர் பாவம் என்றாராம். இதற்கு இடையில் அந்த தொழிலாளி தன்னுடைய ஊரை நோக்கி வயல்வெளிகளுக்கு இடையில் நடந்து போனாராம். அப்பொழுது திடீரென வானம் மேகமூட்டமாகி இருளும் சூழ்ந்ததாம். கொஞ்ச நேரத்திலேயே மழை தூர ஆரம்பித்து வலுப்பெற்று இடியுடன் பலத்த மழையும் கொட்டியதாம். வயல்வெளிக்குள் ஒதுங்க இடம் இல்லாம ஓட்டமும் நடையுமாக அந்த தொழிலாளி விரைந்து நடக்க ஆரம்பித்தாராம். கொஞ்ச தூரத்தில் ஒரு ஆள் ஆரவாரம் இல்லாத கோவில் போன்ற ஒரு கட்டிடம் ஒன்று தென்பட அதை நோக்கி ஓடினாராம் தொழிலாளி. அது ஒரு பாழடைந்த சிவன் கோவில். அங்கு சென்று மழைக்கு ஒதுங்கினாராம். மண்டபத்தில் நின்றிருந்த அவர் சிதிலமடைந்து கிடக்கும் கோவிலின் நிலையை கண்டு மனம் கஷ்டப்பட்டார். ஈசன் குடியிருக்கும் கோவில் இப்படி கவனிப்பாரே இல்லாம சிதிலமடைந்து இருக்கே, நான் மட்டும் ஏழையாக இல்லாம பண வசதியோடு இருந்தா இந்த கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்வேனே என்று நினைத்தாராம். அதோடு அவருடைய மன ஓட்டம் நிற்காமல் சிவன் கோவிலை தான் புதுப்பித்ததாக மானசீகமாக நினைத்தும் கொண்டாராம். கோபுரம், ராஜகோபுரம், பிரகாரங்கள், மண்டபங்களை திருப்பணி செய்து சீரமைத்தாராம். கும்பாபிஷேகத்திற்கு புரோகிதர்களை அமர்த்தி வேத மந்திரங்கள் முழங்க திருக்குடத்தை ஊர்வலமாக எடுத்து வந்து கும்பாபிஷேகம் நடத்தி கருவறையில் உறையும் இறைவனை வணங்குவது போல தன்னுடைய சிந்தனையை ஓடவிட்டாராம். அந்த சிந்தனையின் ஊடே அவர் மண்டபத்தின் மேற்பகுதியை பார்த்த பொழுது அங்கே அவரது தலைக்கு மேல் நல்ல பாம்பு ஒன்று படம் எடுத்து அவரை கொத்த தயாராக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாராம். ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் அந்த மண்டபத்தை விட்டு வெளியே ஓடினாராம். இவர் வெளியே வந்ததுதான் தாமதம். அடுத்த நொடி ஒரு பேரிடி விழுந்து அந்த மண்டபம் இருந்த பகுதி அப்படியே நொறுங்கி தூள் தூளாக போனதாம். அதிலிருந்து ஒரு கல்லானது இவர் கால் மேல் விழுந்து தெறிக்க சிறு காயத்தோடு உயிர் தப்பினாராம். நாகத்தை கண்ட அதிர்ச்சியில் இருந்தே மீளாத அந்த தொழிலாளி மேலும் அதிர்ச்சியில் உறைந்தே போனாராம். அப்பொழுது சரியாக இரவு ஏழரை மணி. வீட்டுக்கு சென்று தன்னுடைய மனைவி மக்களிடம் தான் தப்பித்த கதையை திகிலோடு சொன்னாராம். மறுநாள் காலை வழக்கம் போல ஜோதிடரை சந்திக்க சென்றாராம் தொழிலாளி. தொழிலாளியை பார்த்து ஜோதிடருக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியலையாம். அவரை வரவேற்று அமர வைத்துவிட்டு ஒருவேளை தான் சரியாக பலன் கணிக்கவில்லையா என்ற சந்தேகத்தோடு மீண்டும் அந்த தொழிலாளியின் ஜாதகத்தை ஆராய்ந்தாராம். ஜோதிட நூல்களை, ஓலைச்சுவடிகளை மீண்டும் புரட்டியே போட்டாராம். அவர் கணக்கு சரியாகவே இருந்திருக்கு. பிறகு அவர் எப்படி பிழைத்தார்? இது போன்ற கண்டத்தில் இருந்து தப்பிக்க வேணும்னா அந்த நபர் சிவன் கோவில் ஒன்றை கட்டி அதற்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் பெற வேண்டும் என்று ஜோதிட நூல்களில் பரிகாரம் போடப்பட்டே இருந்தது. ஆனா இவரோ பரம ஏழை. அந்த பரிகாரத்தை இவர் அவரிடம் சொல்லி இருந்தாலும் கூட நிச்சயம் தொழிலாளியால் இதை செய்திருக்கவும் முடியாது. இவரால் எப்படி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய முடியும், அதுவும் ஒரே இரவிற்குள்? இப்படி பலவாறு சிந்தித்தபடி நேற்றிரவு என்ன நடந்தது என்று அந்த தொழிலாளியிடம் கேட்டாராம் ஜோதிடர். தொழிலாளி தான் சென்ற பொழுது மழை பெய்ததையும் அப்பொழுது மழைக்கு ஒரு பாழடைந்த சிவாலயத்தின் பக்கம் தான் ஒதுங்கியதையும் சொன்னாராம். மேற்கொண்டு என்னென்ன நடந்தது என்று ஜோதிடர் ஆர்வத்தோடு கேட்க, இவர் அந்த சிதிலம் அடைந்த ஆலயத்தை பார்த்து கஷ்டப்பட்டதாகவும் பணம் இருந்தால் கும்பாபிஷேகம் செய்து வைக்கலாமே என்று தான் நினைத்ததையும் சொன்னாராம். ஜோதிடருக்கு அடுத்த நொடி அனைத்தும் விளங்கியதாம். இந்த தொழிலாளி மனதளவில் செய்ய நினைத்த சிவாலய புனருத்தாரணமும் கும்பாபிஷேகமுமே அவருக்கு முழுமையான பலன்களை தந்து ஈசனின் அருளால் அவரது விதி மாற்றி எழுதப்பட்டதை உணர்ந்தும் கொண்டாராம். இது உங்களுக்கு மறு ஜென்மம், அதுவும் ஈசன் கொடுத்த ஜென்மம். இனி உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது, போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவரை வழி அனுப்பி வைத்தாராம். போகிற போக்கில் நம்மிடம் தோன்றும் நல்ல சிந்தனை கூட நம்முடைய விதியை மாற்றும் வல்லமை கொண்டது. அதனால எப்பொழுதும் நல்லதையே நினைக்க வேண்டும். அந்த தொழிலாளிக்கு அடிப்படையிலேயே நல்ல சிந்தனையும் பக்தியும் இருந்ததால் மழைக்கு ஒதுங்கிய இடத்தில் அப்படி ஒரு சிந்தனை தோன்றி அதன் மூலம் விதி மாற்றியும் எழுதப்பட்டு இருக்கு. சிவ புண்ணிய செயல்களில் தொடர்ந்து ஈடுபடணும். சிவ புண்ணியம் என்பது எளிமையானது, ஆனா தலை எழுத்தையே மாற்றக்கூடியது. அந்த தொழிலாளி அன்று இரவு இடி தாங்கி மரணம் அடைய வேண்டும் என்பதுதான் விதி. ஆனா அவர் மனதால் செய்த சிவ புண்ணியம் அவரை கடைசி நேரத்தில் காப்பாற்றியும் இருக்கு. இதற்கு பெயர்தான் வினை சுருங்குதல். அதாவது அனுபவித்தே தீர வேண்டும் என்ற விதியை மாற்றுவது. தலைக்கு வருவதை தலைப்பாகையோடு போக செய்யும் சக்தி சிவ புண்ணியத்திற்கு உண்டு. கர்ம வினை கொள்கைகள் எல்லாமே சிவனை வழிபாடு செய்பவர்களிடம் நிச்சயம் எடுபடாது. இதை திருஞான சம்பந்தரே சொல்லியும் இருக்காரு. தொண்டனை செய்தொழில் துயரறு துய்யலாம் வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண்டுனை நெற்றியான் கழுமல வளநகர் பெண்டுனை யாக ஓர் பெருந்தகை இருந்ததே. சீர்காழி பிரம்மபுரீஸ்வரரை நோக்கி சம்பந்த பெருமான் பாடிய இந்த பாடலின் பொருள் என்னன்னா, தொன்று தொட்டு உயிர்களை பற்றி வருகின்ற வினையால் உண்டாகும் துன்பத்தை நீக்கி உய்விக்கும் பொருட்டு வண்டுகள் மொய்க்கின்ற தேனை உடைய கொன்றை மலர்களை சடை முடியில் அணிந்தும் நெற்றியில் ஒரு கண் கொண்டும் கழுமலம் அதாவது சீர்காழி என்னும் வளநகரில் உமாதேவியை உடனாக கொண்டும் பெருந்தகையாகிய சிவபெருமான் வீற்றிருந்து அருள்கின்றான். நமக்கு அருள் செய்வதற்கென்றே காத்திருக்கின்றான் அந்த காருண்ய மூர்த்தி. அவன் கழல் பற்றுவோர் பாக்கியசாலிகள். ஓம் நம சிவாய.